அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. எல்லாத்துக்குமே பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. அது ரொம்ப கடுமையான பிரச்சனைகளாக கூட இருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும் அப்படின்னா ஒரு அற்புதமான வழிபாடு இருக்குது. இந்த வழிபாட்டை தொடர்ந்து 21 நாள் செய்தால் கண்டிப்பாக உங்களால் அந்த பலனை கண்கூடாக உணர முடியும். சாதாரண ஒரு வழிபாடு தான். நம்ம நினைக்கிற மாதிரி பொருட்செலவெல்லாம் அதுக்கு அதிகமாக போகிறதில்லை. அதனால் இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. பொதுவாக இந்த வழிபாட்டிற்கு தேவையானது அகல் விளக்கு, கொஞ்சம் பெரிய அகல் விளக்கு, சின்னதில்லை, கொஞ்சம் பெருசாக. ஒரு மணப்பலகை கண்டிப்பாக இருந்தால் அது ரொம்ப நல்லது. அது போக வேறு எதுவும் தேவையான பூக்கள், நல்ல வாசனையான பூக்கள் இருக்கிறது அப்படின்னா பூக்கள் வந்துட்டு கண்டிப்பாக தேவை. இதை மட்டும் தயார் பண்ணிக்கணும். எண்ணெய் அல்லது நெய் அவரவர் வசதிக்கு ஏற்றார் போல. இந்த தீபம் ஏற்றுகின்ற எண்ணெய் வேண்டாம், நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய், ரெண்டில் ஏதாவது ஒன்று தயார் செஞ்சு வச்சுக்குங்க. இந்த வழிபாட்டை எப்போ செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம எப்போவுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரமாக குறிப்பிடக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது உத்தமம். ஒரு 4லேருந்து 5 மணிக்குள்ள அது ரொம்ப அற்புதமானதாக. இன்னும் சொல்லப்போனால் 3:30க்கு செய்யணும், அந்த அளவுக்குலாம் நம்மளால் முடியாது இல்லையா? அதனால் ஒரு 4லேருந்து ஒரு 5, 5:15க்குள்ளே இந்த வழிபாட்டை ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் தான், ரொம்பவெல்லாம் இல்லை, அந்த நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடு. சரி, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சிடணும், ரொம்ப முக்கியம். ரொம்ப கடினமானதாக தான் இருக்கும். அதுவும் மார்கழி மாதம் இதெல்லாம் கொஞ்சம் பனி அதிகமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் செய்ய முடியுமா அப்படின்னா நம்ம கஷ்டத்தை விட அது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காது இல்லையா? இப்போ செய்ய முடியலனா கூட நீங்கள் தொடர்ந்து அடுத்த மாதங்களில் செஞ்சுக்கலாம். ஆனால் மார்கழியில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால தான் நான் அடியேன் இப்போ குறிப்பிடுறேன். இல்லை கார்த்திகை அல்லது தை மாதம் வருகிறது, ஆடி, எப்போ வேணாலும் செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் முயற்சி செஞ்சு பாருங்க. அதுக்காகத்தான் காலையில் எந்திரிச்சு குளிச்சுடணும். பருத்தி நூல் ஆடை, வெண்மையான ஆடையாக இருக்குது அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அல்லது இளம் மஞ்சள் நிற ஆடை, அந்த மாதிரி வந்து தேர்வு செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக ஒரு பட்டு வேஷ்டி மாதிரி இருக்கா அப்படின்னு பாருங்கள். இல்லைன்னா வெள்ளை வேஷ்டி போதுமானது தான். இது உங்கள் பூஜை அறை இருக்குது அப்படின்னா அந்த பூஜை அறையில் ஒரு பகுதியை நல்ல முதல் நாள் இரவே சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். நீங்கள் அந்த வேஷ்டியை விரித்து நம்மளும் வந்துட்டு ரொம்ப தளர்வான ஆடையை வந்து அணிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இப்போ தியானம் செய்ய போகிறோம், நம்ம வேண்டிய வரத்தை இறைவனிடம் கேட்க போகின்றோம், அதற்காகத்தான் இது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மஞ்சள் நிற துணி, நம்ம காணிக்கை கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மஞ்சள் நிற துணியில் இப்போ 1.25 ரூபாய் கிடைக்கிறதில்ல, அதனால் 11 ரூபாய் வந்து கட்டிக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம உட்காரதுக்கு துணி விரிச்சிருப்போம்ல, அதுக்கு எதிர திசையில் அந்த ஒரு சின்ன கோலம் போடணும். கோலம் போட்டு அதுக்கு மேலே மணப்பலகை வச்சு அந்த அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த அகல் விளக்குக்கு அடியில் உங்களுக்கு வாழை இலை கிடச்சா வைக்கலாம், அரச இலை கிடச்சா வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே நீங்கள் ஏற்றினாலும் ஏற்றலாம், தவறு இல்லை. அந்த அகல் விளக்கை வச்சு நூல் திரி போட்டால் போதுமானது. எண்ணெய் அல்லது நெய், இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்துக்குங்க. இதை வச்சிடணும், ரொம்ப முக்கியம். எடுத்ததுமே கணபதி பூஜை. நீங்கள் கணபதியோட மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப முக்கியம், இந்த விளக்கை ஏற்றிக்கணும். நம்ம அதுக்கு எதிர் திசையில் உட்காந்துக்கணும். விளக்கை பார்த்து நம்ம உட்காந்துக்கணும், ரொம்ப முக்கியம் அதுதான். முடிஞ்ச அளவுக்கு அந்த தீபம் கிழக்கு நோக்கி எரியிறவாறு வைத்துக் கொள்ளுங்கள், அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இப்போ ரொம்ப முக்கியம், மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். அது இடையில அதை எடுத்ததுமே வந்துருமா அப்படின்னா அவ்வளோலாம் வராது. இருந்தாலும் நாம் முயற்சி செய்யும் போது மனமானது ஒரு கட்டுக்குள் வரும். அந்த தீபத்தை முன்னாடி உட்காந்து நம்ம பயிற்சி செய்யும் போது அமர்ந்தாச்சு, விளக்கு ஏற்றியாச்சு. முதல்ல இஷ்ட தெய்வத்தோட மந்திரத்தை ஒரு 108 முறை ஜபிச்சிடுங்க. பெரும்பாலும் குலதெய்வ மந்திரத்தை சொல்லலாம் அல்லது இஷ்ட தெய்வ மந்திரத்தை சொல்லலாம், அவங்கவுங்க விருப்பம். ஏன்னா ஆற்றல் எல்லாம் ஒன்று தான். அந்த மந்திர அதிர்வுகள் நமக்கு நன்மையை செய்யக்கூடியவை. அந்த நேரத்தில் ஒரு 108 முறை ஜபமாலை இருந்ததுன்னா கணக்கு வச்சுக்கிட்டு பண்ணிடுங்க. சுற்றி பூக்கள் போட்டுக்கணும். அந்த ஜபம் செய்து முடித்ததுமே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பார்வையை அந்த தீபத்தில் பதிய வைக்க வேண்டும். நம்ம பார்வை எதில் இருக்கணும்? அந்த ஜுவாலையில் இருக்கணும், எரியிற ஜுவாலையில். இது தியானத்தின் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கண்ணுக்கு நேராக வச்சுருப்பாங்க. அப்படி நீங்கள் வச்சுக்கிறதுனால கொஞ்சம் உயரமான மணப்பலகை மாதிரி வச்சு நம்ம புருவ மத்திய நோக்கி அந்த தீபம் இருக்க மாதிரி வச்சுப்பாங்க. அது தியான பயிற்சி. அடியேன் குறிப்பிடுவது விண்ணப்பம் வைக்கப் போகின்றோம். அதனால் அது எப்படி வேணாலும் எந்த உயரத்தில் வேணாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த ஜுவாலையை மட்டும் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கணும். அந்த பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரியான இதமான சூழ்நிலை மனசில் உண்டாகும். ரொம்ப அமைதியாக உங்களால் உணர முடியும். அந்த சுற்றுப்புறத்தை நம் தெய்வம் நம்முடன் இருப்பதை அந்த நேரத்தில் உங்களால் உணர முடியும். அதை பார்த்துட்டு மெதுவாக அந்த 108 முறை ஜபிச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே பார்க்குறோம். அந்த தீபத்தில் நீங்கள் எந்த தெய்வத்திடம் விண்ணப்பம் வைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த தெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு அதில் ஆவாகனம் செய்யுங்கள். ஆவாகனம்னா இதில் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டி விண்ணப்பம் வைத்து கொள்ள வேண்டும். இறைவன் இதில் ஆவாகனமானதை நீங்கள் உறுதி செய்த பின்பு, உறுதி எப்படி செய்ய முடியும் நம்ம மனசுக்கே தெரியும். இப்போ இதில் அம்பிகை ஆவாகனம் ஆயிட்டாங்க, இப்போ இங்கே இதில் ஈஸ்வரன் ஆவாகனம் ஆயிட்டார். இந்த மாதிரி நம்மளோட இஷ்ட தெய்வங்களையோ குல தெய்வங்களையோ அதில் ஆவாகனம் செய்துவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த தீபத்தை பார்த்து கொண்டு உங்கள் மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதலை அந்த தீபத்திடம் சொல்லுங்கள், அதாவது இறைவனிடம் சொல்லுங்கள். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நடத்தி கொடுங்க நடத்தி கொடுங்கன்னு எல்லாம் கேட்பாங்க.
எனக்கு வந்து பிஸ்னஸில் வந்துட்டு இவ்வளோ பணம் வேணும், இவ்வளோ வரணும் அப்படி கேட்பேன். அப்படி வந்து கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம பிரபஞ்சத்திடம், பிரபஞ்சத்தினுள் கலந்திருக்கக்கூடிய இறை ஆற்றலிடம் நாம் கேட்க போகின்றோம். அப்படிங்கும் போது அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கிடைச்சிரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை. எனக்கு நீங்கள் தரப்போகிறீங்க, அதை வச்சு நான் இந்த நல்லதெல்லாம் பண்ண போகிறேன், அதனால் கண்டிப்பாக என் கூட நின்று இதை சாதிக்க உதவுங்க அப்படிங்கிற மாதிரி நேர்மறையாகத்தான் இறைவனிடம் கேட்க வேண்டும், இந்த பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டும், தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு 5லிருந்து 10 நிமிடம். ஏன்னா தியானமே 7 நிமிஷத்துக்கு முன்னாடி ஆரம்ப காலகட்டத்தில் 1 நிமிஷம் கூட பண்ண முடியாது. கொஞ்சம் நல்லா வந்தால் கூட ஒரு 5-6 நிமிடங்களுக்கு மேலே சில பேர்த்தினால தாக்கு பிடிக்க முடியாது. அதனால நம்ம அவ்வளோ பெருசாக வேணாம், ஒரு 2 அல்லது 3 நிமிடம் அந்த ஜுவாலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் மனது ஒருநிலைப்பட்டு அந்த தீபத்திலே இறைவனை ஆவாகனம் செய்து இந்த விண்ணப்பத்தை வைக்கிறீர்கள் என்றால் மீண்டும் மீண்டும் அதையே சொல்லிக் கொண்டிருங்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், உங்களுக்கு கடன் அடைய வேண்டும் அப்படின்னா, இவ்வளோ கடன் இருக்குது, கூடிய சீக்கிரம் உங்களோட அருளால் நாங்கள் அடைக்க போகிறோம், நீங்கள் அதுக்கு அருள் புரிய போகிறீங்க, அதற்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிறத மட்டும் வாக்கியமாக அந்த இடத்துல சொல்லுங்கள். திரும்ப திரும்ப சொல்லுங்கள். அதற்கான வழியை நீங்கள் காட்ட போகிறீங்க, நாங்கள் அதில் பயணிக்க போகிறோம், சீக்கிரம் கடனை அடைக்க போகிறோம், எங்களுக்கு உறுதுணையாக இருங்க அப்படின்னு சொல்லுங்கள். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு 21 நாளைக்கு இந்த பயிற்சியை செய்கிறீங்க அப்படிங்கும் போது கண்கூடாக உங்களுக்கு அதுக்கான வழி தெரிய ஆரம்பிக்கும். அதற்கான வழி தெரிய ஆரம்பிக்கும். இதில் அடியேன் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லிக்கிறேன். இப்போ நம்மளுக்குன்னு ஒரு எல்லை இருக்கும் அல்லவா, அதுக்குள்ளே நிற்கணும். ஏன் இப்படி குறிப்பிட்றோன்னா, இப்போ நம்ம செய்கிற வேலை நம்மளுக்கு இந்த அளவுக்கான பொருள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கும்போது அதற்கு உண்டான விண்ணப்பத்தை இறைவனிடம் வைப்பது சிறப்பு, இந்த பிரபஞ்சத்திடம் வைப்பது சிறப்பு. இப்போ நம்ம தகுதிக்கு அப்பாற்பட்டு ஆசைப்படலாமான்னு ஆசைப்படலாம், ஆனால் ஒரே அடியாக பேராசையாக இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் அந்த பேராசையோடு கேட்கும் பொழுது, இந்த ஒரே சொல்லுவாங்களே, ஒரே நாளில் பெரிய லட்சாதிபதி கோடீஸ்வரன் அந்த மாதிரி வந்து நீங்கள் விண்ணப்பம் வைக்கும்போது நம் மனதே அதை ஏற்றுக்கொள்ளாது. இந்த இடத்துல வேண்டுதல் அப்படிங்கிறது மனதுக்கும் இறைவனுக்குமான ஒரு பிணைப்பு. அப்போ நீங்கள் விண்ணப்பம் வைக்கும் போதே இது நம்மளால் முடியும், இறைவன் கருணை இருந்தால் முடியும்னு ஒரு அளவு இருக்குல்ல, அந்த விண்ணப்பத்தை இறைவனிடம் வைக்க வேண்டும், பிரபஞ்சத்திடம் வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அதற்கான பலன் உங்கள் கைமேல் கிடைக்கும். ஒரு சிலருக்கு 21 நாள் தள்ளி போகலாம், ஒரு மண்டலம் வரலும் இது கணக்கு. ஆனால் 21 நாள்லேயே உங்களுக்கு அதுக்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிடும். வீட்டில் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அது கொஞ்சம் முன்னேற்றம் வேண்டும் அப்படின்ட்டு விண்ணப்பம் வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே அந்த இடத்துல. அப்போ இந்த நேர்மறை ஆற்றல் வீட்டில், ஏன்னா நம்ம நம்பிக்கையாக பேசுகிறோம், இறைவன் நம்முடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை நம்மளுக்கு உண்டாகும். அந்த நேரத்தில் அப்படியே நம்ம தொடர்ந்து பேச பேச வீட்டில் நல்ல அதிர்வுகள் எப்பொழுதுமே இருக்கும். எப்போவுமே சொல்லுவாங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க, எதிர்மறை பதங்களை பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னே சொல்லுவாங்க. உண்மைதான். பேசுறதுலேருந்து செயல்கள்லேருந்து எல்லாமே நேர்மறையாக இருக்கும் போது இறைவனோட அருளாசினால வீட்டில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம நம்பணும். அப்படி நம்பும் போது இது மனதிற்கும் அந்த இறையாற்றலுக்குமான பிணைப்பு ரொம்ப அதிகமாகும். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வழி வந்துட்டு பிறக்கும். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதை அடியேன்னு சொல்கிற மாதிரி 21 நாளுங்கிறது 48 நாளுக்குள்ளே பெரிய மாற்றமானது வாழ்க்கையிலே நிகழும். உங்களால் கண்கூட பார்க்க முடியும் அந்த விஷயத்தை. அதற்கான வழிகளெல்லாம் பிறக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிறதும் அதை உதாசீனப்படுத்துறதும் நம்ம கையில் தான் இருக்கும். சில பேர் சோம்பேறித்தனமாக கிடைக்கின்ற வாய்ப்பையும் தவற விட்டுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வழிகள் கிடைக்கும் பொழுது அதில் கடின முயற்சியை நாம் மேற்கொள்கின்றோம்னா கண்டிப்பாக எல்லா விஷயமும் கைகூடி வரும் அன்பர்களே. நிறைய பேர்த்துக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்தோட அருமை தெரியும். ஒருவேளை இதை பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ண முடியல, எனக்கு உடல்நிலை சரியில்லை, இந்த மாதிரி 1008 காரணம் நம்ம சொல்கிறோம்னாலும் அது ஒரு 6 மணிக்குள்ளே பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லையா பகலில் கூட செஞ்சு பாருங்கள். பகலில் சூரிய வெளிச்சம் வந்ததுனால அந்த விளக்கை நம்ம பார்க்கும்போது அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பார்க்கக்கூடிய அந்த அனுபவம் கிடைக்காது. அதற்காகத்தான் அடியேன் குறிப்பிடுவது, வேறு எதுவும் கிடையாது. இல்லைன்னா நீங்கள் பகல் பொழுதுலேயே கூட முயற்சி பண்ணி பார்க்கலாம். அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது சில பேர் வந்து அந்த நேரத்தில் அந்த மந்திரத்தை இத்தனை தடக்க சொல்லுங்கள், இத்தனை தடக்க, அதெல்லாம் கிடையாது. உங்கள் மனசு ஒரு குறிப்பிட்ட அளவு வரலும் ஒரு நம்பிக்கையில் சொல்லும். அந்த நம்பிக்கை வரலும் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மனசு போதும்னு சொல்லும் போது நிறுத்திக்குங்க. அந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா, எனக்கு நடக்க போகுது நடக்க போகுதுன்னு, அது நம்ம மனதே சொல்லும். 18 தடக்க சொல்லும் போதோ அல்லது ஒரு 54 51 தடக்க வரலும், சில நேரத்தில் 108 தடக்க சொன்னாலும் மனசு திருப்தி ஆகாது. அப்போ அதுக்கு மேலே சொல்லிக்கிட்டே இருங்க. மனமே சொல்லும், சரி போதும், கண்டிப்பாக இறைவன் நமக்கு செய்திடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சுன்னா அதை நிறுத்திக்கலாம். முயற்சி பண்ணி பாருங்களேன், ரொம்ப சக்தியானது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் நண்பர்களே. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள், அவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.